வணக்கம் ராகுலே, நான் வந்து சதீஷ். என்னன்னு சொன்னால் இந்த அக்காண்ட அண்ணன் அண்ணன் சஞ்சி அண்ணன்னு சொல்லி ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா காசு கலெக்ட் பண்ணி கொடுக்குற ஒரு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறேன். அப்போ அது வந்து பைய பைய எனக்கு வந்துன்னு இருக்கு. முதல்ல ஒரு எழுபத்தையாயிரம் வந்தது, கொண்டு வந்து கொடுத்தேன். இந்த முறை ஒரு முப்பதனாயிரம் ரூபா காசு வந்தது. அது வந்து சுவிஸில் இருக்கிற சத்திய சாய்பாபா என்ற ஒரு ஆலயத்தால் இந்த காசு வந்தது. ஒரு ஆன்டி ஒரு ஆள் போட்டிருந்தவா, பேர்கள் சொல்லாத தம்பி என்று சொல்லியிருக்கிறேன். நன்றி, அது பிரச்சனை இல்லை. நான் இன்னார் இன்ன வழியால் அந்த காசு வந்தன்றதை நான் தெரியப்படுத்தினா தான் நான் கொண்டே கொடுத்துருக்குறேன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதுக்காகத்தான் நான் இந்த இது இதுன்றேன். அடுத்த விஷயம் வந்து அவர் அன்னையை போய் உள்ளுக்கு பார்த்தது. பார்த்த இடத்துல பார்த்த இடத்துல எப்படின்னு சொன்னால் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இப்போ வந்து டிக்கெட் வெட்டி போகிற அளவுலாம் இருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், இங்கே மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலில் இருந்து டிக்கெட் வெட்டி போய் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் கொண்டு போய் தான் இனி பிளட் கொடுத்து ஆப்ரேஷன் அலுவல் பார்க்கணும்.
யாழ்ப்பாணம் போகணும்.
அதையும் வந்து மினக்கெடுத்தவன் நான் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஓகே, அது அந்த டைமில் ஏதோ ஒரு வழிபட்டு நான் அந்த காசுகளை கலெக்ட் பண்ணி கொடுப்பேன். இவேலுக்கு வந்து எப்படின்னு சொன்னால் இவன் போக்குவரத்து, தங்குறது, சாப்பாடு செலவு அப்படியான ஒரு சுச்சுவேஷன் தான் இவேலுக்கு. இது ஆப்ரேஷன் வந்து இலவசமாக செய்கிறேன்னு சொல்லியிருக்கு அரசாங்கத்தால். அதுவும் வந்து இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து கதைச்சிருக்கினா அதுவும் நான் இப்போ அங்கே ஓகே ஆப்ரேஷனுக்கு ஓகேன்னு சொன்னால் அதை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். நன்றி. இதில் வந்து முப்பதனாயிரம் இருக்குது. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது. இது வந்து காசு ஆண்டி வணக்கம் கொடுத்துருக்குறான் காசு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே மாதிரி உறவுகள் இப்போ வந்து சேர்ந்தேன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான் நான் சேர்த்து கொடுத்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து கொடுக்கணும் சொன்னால் டாக்டர் சொல்லியிருக்கேன். என்ன காசு சொன்னது டாக்டர்?
இங்கேருந்து போய் ஆப்ரேஷனுக்கு யாழ்ப்பாணம் போக சொல்லி இருக்குது.
ஆ
இனி எல்லா போக்குவரத்து செலவுகளும் பார்க்கணும்.
ஆ
ஆப்ரேஷனுக்கு போன உடனே அவர்கிட்ட உடம்பு நிலைப்பாடுகளை பார்த்து தான் நான் வெளில ஆப்ரேஷனுக்கு செய்வினோம்.
ஆ ஆ ஆ
உடனே போன உடனே எடுக்க மாட்டாங்க. உடம்புன்ற நிலைப்பாடுகளை பார்த்துட்டு அவருக்கு ஆப்ரேஷன் உடனே செய்ய சொல்லியிருக்கு.
ஆ இங்கே இங்கே இதாண்டி இருக்கு. நீ இங்கே இருந்து ரிப்போர்ட் எல்லாம் கொண்டு போயிட்டு பார்க்குறேன்.
ஓ, ரிப்போர்ட்டெல்லாம் பண்ணணும். இன்னும் டிக்கெட் வெட்டையில் இன்றையோட பதினஞ்சு நாள் ஆயிட்டு.
ஆ பாருங்க, பதினஞ்சு நாள் ஒரு ஒரு அவ அக்கா தான் வேலைக்கு போகிறேன்.
ஓ, நான் வேலைக்கு போகிறேன்.
ஆ இப்போ வந்து விடிய வெள்ள நான் பார்த்துட்டு தான் வேலைக்கு போகிறதான். இப்போ நானும் வந்து இதில் எப்படி ஏண்டாப்புல சொன்னேன், அவசரம் இதாண்டா எங்கள் தம்பி நானும் வேலையை போகணும்னு சொல்லித்தான் அவ ஒரு இதன்னா வேறு எதுவும் சொல்லணுமோ நீங்கள்?
எங்க எனக்கு உதவி செஞ்ச சாய்பாபானுக்கு ரொம்ப நன்றி. இது எனக்கு நிறைய உதவி சாய்பாபா செஞ்சுருக்குது. அதுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்கிறேன்.
ஆ உங்களுக்கு முதலும் உதவிகள் வந்திருக்கு.
ம்.
ஆ ஆ சரி, ஓகே உறவுகளே நன்றி. என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், வீடியோ பார்த்துட்டு அப்படியே தட்டி கொண்டு போயிடாதீங்க. ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் பார்க்குற மாதிரி கொஞ்சம் விட்டால் தான் இந்த வீடியோக்களில் வந்து சில சில உண்மையான விஷயங்களை பார்த்து யாரும் உதவிக்கு வருவினம். நானும் வந்து ஆறு மணி பார்வை டைமுக்கு தான் வந்து இனி வேலைக்கு போகணும். ஓகே ரோவலே, நன்றி. தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் யாரும் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் கேட்பேன். ஓகே சரி அக்கா, நீங்கள் தான் நன்றி. பாருங்க ரோவலே, நான் வந்து அந்த காசை கொடுத்துட்டு வலிக்கிட்டேன். என்னென்னு சொன்னால் எனக்கும் வேலை தெரியும் தானே. ஓகே, இதான் எங்களோட மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்.